வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தேவஸ்தான மண்டல பூஜையில் அண்ணாமலை பங்கேற்றார். கோவையில் ஆர்யா வைஸ்யா மகா சபாவின் மாநில தலைவர் ஜி. விஜயகுமார், மாநில துணைத் தலைவர் சுரபி கார்த்தி ஆகியோர் தலைமையில் முன்னாள் ஐ.பி.எஸ் அதிகாரி அண்ணாமலை சிறப்பு விருந்தினராக கோவை வைசியால் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி திருக்கோவிலில் மண்டல பூஜையில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலை மற்றும் எஸ்.ஜி. சூர்யா திருக்கோவில் தரிசனம் செய்ய வந்தபோது ஜெய் வாசவி, வெற்றிவேல் வீரவேல், பாரத் மாதா கே ஜே என்ற கோஷத்துடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரவேற்றனர். அதைத் தொடர்ந்து மாநில தலைவர் ஜி. விஜயகுமார் தமிழ்நாட்டில் உள்ள வைஷ்யா சமூகம் சார்ந்த சுமார் 2 லட்சம் கோடி மதிப்புள்ள கோயில்கள் மற்றும் சமாஜ சொத்துக்கள் வழக்குகளில் சிக்கலாக உள்ளதை அண்ணாமலையிடம் நேரில் தெரிவித்தார். மேலும் அவற்றை பாதுகாக்க உதவ வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதில் கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தான தலைவர் சுரேஷ் பாபு, ஆர்யா வைசியா சமாஜம் மற்றும் தமிழ்நாடு ஆர்யா வைசியா மகா சபா விஜயகுமார், செயலாளர் பெல்லம் வெங்கடேஷ், பொருளாளர் we. R. Venkatesh, vision charitable trust தலைவர் வரதராஜ், இயக்குனர் மணிகண்டன், ஆர்.ஆர்.மணி, தினேஷ், சுரபி வாசு, மாஸ் முரளி, ஆதர்ஷ், திலீப், வாசவி கிளப் இயக்குனர் துளசி கண்ணா, கும்பாபிஷேகம் நிகழ்ச்சி விழா தலைவர் துளசி, முத்து வெங்கட்ராம், நேதாஜி மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.